Mahanadi serial new promo. Kaveri விஜயும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறத நிவின் பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ நிவின் காவேரி கிட்ட வந்து, உன்னால தான் என்னுடைய வாழ்க்கையே போச்சு, ஆனால் நீ விஜய் கிட்ட மட்டும் ரொம்பவே சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருக்குல்ல காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க, நடந்தது நடந்து போச்சு, யமுனா தான் உங்களுக்கு ஏற்ற பொண்ணு, யமுனாவை புரிஞ்சுக்கிட்டு இனிமே நீங்கள் அவ கூட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு, நீ எப்படி விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமா இருப்புன்னுட்டு நான் பார்க்குறேன், நீ தினம் தினமும் என்னை நினச்சி நினச்சி நீ கதறி அழதான் போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, என்ன நிவின் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு, ஆமாண்டி நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிவினும் காவேரியும் பேசிட்டு இருந்ததை யமுனா கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.